என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இந்த காணொலியில ஆதவ் அர்ஜுன், அண்ணாமலை இருவரும் டெல்லியில் சந்திப்பு. இவர்கள் இருவரும் ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு ஒருவர் பின் ஒருவராக டெல்லிக்கு சென்றதாக தகவல் வெளியானது. ஆனால் அதில் உண்மை இருக்காது என்று எண்ணிய எல்லோரும் இப்பொழுது அது உண்மை என்று பேசத் துவங்கியிருக்கிறார்கள். விஜய் அவர்களும் ஆதவ் அர்ஜுன் அவர்களும் அமித்ஷா அவர்களிடம் மிகப்பெரிய ஒரு டீலிங்கை முடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனும் அண்ணாமலையும் பேசியிருக்கின்ற அந்த டீலிங்கு இங்க திமுகவுக்கு அதிர்வேட்டு விழுந்திருக்கிறது. ஆதவ் அர்ஜுனும் அண்ணாமலையும் டெல்லியில் பேசியிருக்கின்ற அந்த டீலிங்கு இங்க திமுக அதிர வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, அந்த விஷயத்தை தான் மிக முக்கியமாக நம்ம இந்த காணொலியில பேச போறோம். அண்ணாமலையும் ஆதவ் அர்ஜுனும் டெல்லியில் போட்டிருக்கின்ற திட்டம் என்ன? இவர்கள் இருவரும் அமித்ஷாவை சந்திப்பதற்கான நோக்கம் என்ன? அவர்கள் அங்கு சந்தித்தால் இங்கே திமுக ஏன் அலறுகிறது என்ற கேள்வி எல்லார்கிட்டையும் இருக்கு. அந்த கேள்விக்கான விடையை நம்ம இந்த காணொலியில பார்க்க போகிறோம். அனைவரும் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள் அன்பு உறவுகளே. என்ன சில விஷயங்கள் அப்பொழுதுதான் முழுமையாக நம்மால அறிந்து கொள்ள முடியும். கரூர்ல நடந்த சம்பவம் திட்டமிட்டு நடத்தப்பட்ட சம்பவம் இல்லை. ஆனால் சிலர் இந்த சம்பவம் நடக்கும் என்று ஏற்கனவே திட்டம் போட்டு காத்திருந்திருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் இருக்கு. கரூரில் விஜய் பிரச்சாரத்திற்கு வந்தால் ஏதோ ஒரு சம்பவத்தை அரங்கேற்றியே தீர வேண்டும் என்று ஒரு கூட்டம் அங்கு காத்திருந்ததாக சொல்லப்பட்டது. அந்த கூட்டம் இந்த சம்பவம் நடந்த அடுத்த சில மணித்துளிகளில் மருத்துவமனையில் காத்திருந்தது. அந்த கூட்டம் யார்? இவர்களுக்கு இங்கு சம்பவம் நடக்கும் என்று எப்படி தெரியும்? எதற்காக இவர்கள் முன்கூட்டியே மருத்துவமனையில் காத்திருந்தார் இந்த முன்னாள் அமைச்சர் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார்கிட்டையும் இந்த கேள்வி இருந்தது. நாமும் அதை பல காணொலிகள்ல சொல்லி இருந்தோம். இந்த கரூர் சம்பவம் யாரும் திட்டமிட்டு அரங்கேற்றியது இல்லை. ஆனால் விஜய் என்ற ஒரு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய நடிகர், அந்த நடிகருக்கு பின்னால பல ஆயிரக்கணக்கான மக்கள் குவிறாங்க அப்படிங்கிறது முதல் மாநாட்டிலிருந்தே தெரிஞ்சு போச்சு. அப்போ விஜயை வந்துட்டு தொடர்ந்து மக்களை சந்திக்க விடாமல் தடுக்க வேண்டும், அதற்கு என்ன வழி என்று திமுக பல திட்டங்களை போட்டாங்க. ஆனால் அந்த திட்டத்துக்குள்ள விஜய் போய் சிக்கவே இல்லை. கடைசியில என்ன ஆச்சு? வாரத்திற்கு ஒரு நாள் வீக்கெண்டு பிரச்சாரமாக சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி கேட்டார் விஜய். அதையும் தடுப்பதற்கு பல வியூகங்களை திமுக வகுத்தது. வேறு வழியே இல்லாமல், ஏன்னா ஒட்டுமொத்தமாக மறுக்க முடியாது, அது ஒரு அரசியல் கட்சி, அரசியல் கட்சியினுடைய பிரச்சாரங்களுக்கு அனுமதி கொடுத்தே தீர வேண்டும், இது சட்டம் சொல்லுகிறது. இப்படி இருக்கும் பொழுது ஜனநாயகத்தின் பால் விஜய்க்கு கொடுக்க வேண்டிய அந்த பாதுகாப்பை திமுக கொடுத்தே ஆக வேண்டும். ஆனால் இங்குதான் திமுக கொடுத்ததா அந்த பாதுகாப்பை என்ற ஒரு கேள்வி இப்பொழுதும் எல்லோரும் கேட்கிறார்கள். ஆனால் அந்த பாதுகாப்பை திமுக சரி வர செய்யாத காரணத்தினால்தான் கரூரில் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டதற்கு மிக முக்கிய காரணம் இல்லையா? இதுவெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. கரூர்ல எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சு. நாற்பத்தி ஒரு உயிர்களை நம்ம பலி கொடுத்துட்டோம். அந்த நாற்பத்தி ஒரு பேருடைய இறப்புக்கு பிறகு விஜய் வந்துட்டு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர் வந்துட்டு காவல்துறை அதிகாரிகள் முதல்ல நீங்க இங்கிருந்து போங்க, அப்பதான் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும்னு சொன்னதுனால உடனடியாக விஜய் வந்து சென்னைக்கு போறாரு. சென்னைக்கு போய் இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் அவர் வந்துட்டு ஒரு காணொலியை வெளியிட்டார். இதெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்பொழுது இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறப்பு தொடர்பாக பல வழக்குகள் வந்துட்டு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்குகள் விசாரணைக்கு வருது. இந்த விசாரணையில விஜய் வந்து கட்டம் கட்டி பந்தாடப்படுகிறார். விஜயும் விஜயனுடைய இயக்கமும் அவருடைய ஆதரவாளர்களும் கட்டம் கட்டி நீதிமன்றத்தால் பந்தாடப்படுகிறார். இந்த பந்தாட்டத்துல துள்ளி குதிப்பது தமிழ்நாட்டில் திமுக. விஜயை கட்டம் கட்டி அடிக்கிறார்கள், துள்ளி குதிப்பது தமிழ்நாட்டில் திமுக. ஆனால் சட்டப்படி விஜயை வந்து ஒருபோதும் கைது செய்ய முடியாது என்பது சட்டம் சொல்லுகிறது. விஜய் வந்துட்டு குற்றவாளியாகவே இருந்தாலும் இந்த சம்பவம் நடப்பதற்கு ஒட்டுமொத்த காரணமும் விஜய் என்று கூற முடியாது. ஏன்னா விஜய் மட்டும் காரணம் அல்ல, சட்டத்தின் பால் அவர் சென்று தமிழக அரசு கிட்ட இந்த மாதிரி நான் பிரச்சாரம் செய்ய போறேன், எனக்கு அனுமதி வேணும்னு கேட்கிறாரு. அனுமதி தமிழக அரசு கொடுத்தது. ஆனால் அனுமதி கொடுத்து விட்டால் போதுமா? அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டியதும் காவல்துறை தானே என்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கான போதிய பாதுகாப்பை காவல்துறை கொடுத்ததா என்ற ஒரு கேள்வி இருக்கு. அதற்கு பதில் இல்லை. ஆனால் அந்த இளைஞர் கூட்டம், விஜய்க்கு பின்னால் இருந்த இளைஞர் கூட்டம், கட்டுக்கடங்காத இளைஞர் கூட்டம், அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறியது விஜய் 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 என்று சொல்லுகிறார்கள். நான் என்ன சொல்றேன்னா, விஜய் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர். அவர் வந்துட்டு அரசாங்கத்திடம் அனுமதி கோருவது எதற்கு? நான் இந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் செய்கிறேன், என்னுடைய பிரச்சாரத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்றுதான் அனுமதி கோருகிறார்களே தவிர, விஜயே வந்துட்டு அந்த இளைஞர்களை கட்டுப்படுத்திக் கொள்வதாக இருந்தால் என்ன வேண்டும் என்றாலும் நடக்கலாம் இல்லையா? எதற்கு காவல்துறையிடம் பாதுகாப்பு? எதற்கு அரசு கிட்ட அனுமதி? அரசு கிட்ட அனுமதி கோரிய பிறகு, காவல்துறை அனுமதி கொடுத்த பிறகு அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய இடத்துல காவல்துறை இருக்கு இல்லையா? அப்ப என்ன பண்ணிருக்கணும் காவல்துறை? எவ்வளவு கூட்ட நெரிச்சல்கள் ஏற்படுகின்ற இடமாக இருந்தாலும் காவல்துறை சரியான திசையில் சென்று அவர்களை ஒழுங்குபடுத்தியிருக்க வேண்டிய வேலையை காவல்துறை செய்திருக்கணும். அதை தவறிவிட்டது காவல்துறை. இந்த உயிரிழப்புக்கு விஜய் காரணம் இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் விஜயும் காரணம், அரசும் காரணம். இருவரும் சேர்ந்து இவ்வளவு பெரிய பேரிடர் நடப்பதற்கு காரணமாக இருந்து விட்டார்கள். ஆனால் இப்பொழுது தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிகளினுடைய அடியாட்கள், திமுகவினுடைய அடியாட்கள், ஊடக வருடிகள், விஜய் மட்டுமே காரணம், நாங்கள் யோக்கியவான்கள் என்பதை போல ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். அதைத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. விஜய் யோகியன் என்று நான் சொல்லவில்லை. விஜயினுடைய அரசியல் தமிழ்நாட்டிற்கு தேவையற்றது. ஆனால் அந்த விஜயனுடைய அரசியலை தமிழ்நாட்டிற்கு வேண்டும் என்பது போல திமுக மாற்றிவிட்டது. இன்றைக்கு விஜயை தமிழ்நாட்டில் ஒரு தலைவராக கொண்டு போய் திமுகவே மக்கள் கிட்ட சேர்த்துடுச்சு. ஏன்னா திமுக செய்த அந்த கீழ்த்தரமான அரசியலால விஜயனுடைய அரசியல் மக்கள் கிட்ட போய் சேர்ந்துடுச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திமுகவிற்கு வாக்களித்த மக்கள் இதுவரையில் இருபத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்களிக்க மாட்டார்கள். அவர்கள் கடந்த தேர்தலில் பெற்ற வாக்குகளில் பாதி வாக்கை தான் இந்த தேர்தலில் பெற முடியும் என்று எண்ணிக்கொண்டிருந்த நாம் இப்பொழுது ஒட்டுமொத்தமாக திமுகவினுடைய டெபாசிட்டை காலி செய்கின்ற அளவிற்கு திமுகவினுடைய வாக்கு வங்கி பாதாளத்தில் சரிந்து விட்டது. திமுகவின் மீது மிகப்பெரிய வன்மத்தில் மக்கள் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு திமுக இந்த பிரச்சனையை பெரிதுபடுத்தி இருக்கிறது. விஜயை கைது செய்தே ஆக வேண்டும், விஜயனுடைய கேரவனை கைப்பற்றி ஆக வேண்டும். இப்படி ஒட்டுமொத்த திமுகவும் விஜயை கைது செய்யணும், புசி ஆனந்தை கைது செய்யணும், ஆதவ் அர்ஜுனை கைது செய்யணும் என்று தொடர்ந்து கைது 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 என்று சொல்லி விஜய் எடுத்த அதிரடி முடிவு திமுகவை ஆட்டம் காண செய்திருக்கிறது. திட்டவட்டமாக திமுகவினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்ற முடிவுக்கு விஜய் வந்துவிட்டார். இப்பொழுது விஜயனுடைய முடிவு என்னவாக இருக்கிறது? மத்தியில பிஜேபி என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு விஜய் மேடையில பேசினார். அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்னார். கொள்கை எதிரியாக சொல்லப்பட்ட பாஜக கிட்ட விஜய் அடைக்கலம் ஆகியிருப்பதாகவே தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, தவெக, பிஜேபி, பாமக கூட்டணி அமைவது உறுதி என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டா திமுகவினுடைய நிலை என்னவாகும்னு எண்ணி பாருங்க அன்பு உறவுகளே. இதற்குத்தான் அடித்தளம் போட்டுக் கொண்டிருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அண்ணாமலையும் ஆதவர்ஜுனும் டெல்லியில் அமித்ஷாவை சந்திக்கிறார்கள். இந்த சந்திப்பு தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய புயலை கிளப்பி இருக்கிறது. திமுகவினுடைய அனைத்து ஊடகங்களும் கதறுகிறது.
அண்ணாமலை, விஜய், எடப்பாடி, பாமக என்ற இந்த நான்கு இயக்கங்களும் ஒன்றாக சேர்ந்தாலும் தமிழ்நாட்டில் திமுகவை தோற்கடிக்க முடியாது அப்படின்னு பல திமுகவினுடைய ஊடகவியலாளர்கள் அப்படியே கொதித்து எழுகிறார்கள். வாய்ப்புண்டா? சாத்தியமாகுமா? திமுக, விசிக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த கட்சிகள் கூட இன்னும் இருக்கின்ற லெட்டர் பேடு. இவர்கள் எல்லோரும் திமுக கூட்டணியில் இருந்தால் திமுகவை யாராலும் அசைக்க முடியாதுன்னு பேசுகின்ற நீங்கள், இந்தியாவை ஆளுகின்ற பிஜேபி, தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அதிமுக, தமிழ்நாட்டின் மிக முக்கிய கட்சிகளில் ஒன்றாக பார்க்கப்படுகின்ற பாமக, அதே போன்று இன்று மக்கள் சக்தியாக உருவெடுத்திருக்கின்ற விஜய், இவர் ஒரு சினிமா நடிகர் தான் இல்லை என்று சொல்லவில்லை. இவருடைய அரசியலை இங்கு என்னை போன்றவர்கள் வரவேற்கவில்லை. ஆனால் காலத்தின் சூழல் இதை மாற்றும் என்று சொல்லுகிறோம், அவ்வளவுதான். விஜயனுடைய அரசியலை நான் ஒருபோதும் வரவேற்கல, நான் விரும்பல. ஆனால் காலம் விஜயை வளர்க்கிறது, திமுக விஜயை வளர்த்து விடுகிறது. விஜய் வளருவார், என்ன செய்ய முடியும்? நான் ஒருவன் எதிர்ப்பதால் விஜயை வீழ்த்தி விட முடியாது. ஆனால் விஜய்க்கு பின்னால் இருக்கின்ற ரசிகர்கள், அவரை விரும்புகின்ற மக்கள் விஜயை எதிர்க்கணும். அப்படி ஒரு நிலை வரணும். வந்தால் வந்தால் இதில் தாழ்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் விஜயனுடைய அரசியலில் ஏற்றம்தான் நிகழ வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணி விஜய் சேர்ந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியல்ல புரட்டி போடும். திமுக எதிர்கட்சியாக கூட வர வாய்ப்பே இல்லை. இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் திமுக எதிர்கட்சியாகவே இல்லை. விஜயகாந்த் அவர்கள் தான் எதிர்கட்சியாக இருந்தார். அதே நிலை அடுத்து திமுகவுக்கு வரும். அதுதான் நிதர்சனமான அரசியல். இன்று தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் மிக வேகமாக திமுகவிற்கு எதிரான மிகப்பெரிய ஒரு அலையை அவர்களே உருவாக்கி விட்டார்கள். இந்த அலை தானா உருவாச்சுன்னு சொல்றதை விட இந்த அலையை அவர்களே உருவாக்கி விட்டார்கள். இவர்களிடம் அதிகாரம் இருக்கிறது என்ற ஒரே காரணத்தினால எதை வேண்டுமென்றாலும் நாம் சாதித்து விடலாம் என்று எண்ணுவது வாய்ப்பே இல்லை. எது நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கும். எது நடக்கக்கூடாதோ அதுவும் நடக்கும். எது நடக்கக்கூடாதோ அது நடந்தே தீரும். பார்ப்போம் அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டு அரசியலில் அடுத்த நகர்வு என்ன என்பதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.